சிறுதானிய அரிசி, சாமை அரிசி. இந்த சாமை அரிசியில் சத்து மாவு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அரிசியை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு காய போட்டு எடுத்து வைக்கணும். அடுத்து அரிசியை ஒரு வாணலியில் போட்டு பொன்னிறமாக வறுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும். பொன்னிறமாக ஒன்று சொன்னாப்பில் வறுக்கணும், இல்லைன்னா கருகிரும். இந்த அரிசியை ஒரு தட்டில் எடுத்து ஆற போடணும். ஆறின பிறகு அரைச்சாத்தே மாவு நைஸ் கிடைக்கும். இது கூட பொரிகடலை, பொட்டுக்கடலை, இது ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுக்கணும். இது கூட வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் ஏலக்காயும் போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். அரிசியை இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். பவுட்ரு பவுட்ரு பண்ணி எடுத்து அதை ஒரு தட்டில் எடுத்து வ வச்சுக்கிறணும். இல்லாட்டி இது கூடயேமும் அந்த பொட்டுக்கடலையை போட்டு ரெண்டையும் ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். அதாவது பொரிகடலை வந்து ஒன்றும் பாதியுமாக இருக்கணும். அந்த மாவு உருண்டை சாப்பிட்றப்ப அந்த பொரிகடலைக்கு தனி டேஸ்ட் கொடுக்கும். இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறணும். அடுத்து வெள்ளைப்பாகு தயாரிக்கிறதுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி பொடி பண்ணி வடி தண்ணியில் காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கு. அந்த வடிகட்டினதை கொதிக்க விட்டுருக்கோம். கொதிக்கவும் நல்லா கொதிக்கணும். கொதித்ததில் கொஞ்சம் போல் சுக்குத்தூள் போட்டு கிண்டி எடுக்கணும். பாகு நல்லா கெட்டியாகணும். கெட்டியான பாலை எடுத்து கீழே வச்சு நம்ம வறுத்து வச்சுருக்கிற வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் கிண்டி எடுக்கணும். கிண்டி எடுத்தால் இது லட் இது வந்து சத்து மாவு உருண்டை. இது எல்லா வயதினரும் சாப்பிட்லாம். இதில் கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். இந்த மாவு கூடயேவும் நம்ம பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் நெய்யில் வறுத்து போட்டு பச்சை கற்பூரம், கல்கண்டு இதெல்லாம் பிடிச்சி உருண்டை பிடிச்சி அது லட்டாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளானது. இந்த சத்து மாவு உருண்டை அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். எல்லா வயதினரும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது சிறுதானிய உணவு சத்து மாவு உருண்டை எல்லாம் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு ருசியும் அருமை அருமையாக இருக்கும் இந்த மாவில்.